அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளையும் ஆனந்தமாக கழிப்பதற்கு உங்களுக்கு கற்றுத்தருகின்றேன். ஏனென்றால் தேவனுடைய சித்தம் அதுதான். கடந்த 2 வாரங்களாக பொருளாதாரம் பற்றி பேசினோம். இன்று பற்றாக்குறைக்கான 8 காரணங்களை நாம் பார்ப்போம். காரியம் நடப்பதற்கு காரணம் தேவை. காரணத்தை ஆராய்வது புத்திசாலித்தனமாகும். எனவே நீங்கள் திறந்த மனதுடனும் உண்மையுடனும் இருக்க வேண்டும். உங்களுக்கு தேவையான பணம் இல்லை என்பது போல எப்போதும் அழுத்தத்துடன் இருந்தால் உண்மையுடன் ஒரு பட்டியலை தயாரித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் அந்த 8 காரணங்களை பார்க்கப் போகிறோம். இந்த பகுதியில் எனக்கு உதவி தேவை, இந்த பகுதியில் உதவி தேவை என்று சிலவற்றை பற்றி சொல்வீர்களானால் அதை ஒத்துக்கொள்ள தயங்காதீர்கள். ஏனென்றால் சத்தியம்தான் நம்மை விடுவிக்கும். இன்றைய போதனை ரசித்து மகிழுங்கள். குறைவிற்கான முதல் காரணம் என்னவென்றால் ஏழ்மையில் மனதை பதித்து விடுவதுதான். தேவனை அவர் இருக்கும் விதத்தில் அவர்கள் காணவில்லை. உங்களுக்குள்ளதாக நீங்கள் நினைக்காதவற்றை தேவன் உங்களிடம் கொடுக்க மாட்டார். மக்கள் செழிப்படையாததற்கும் குறைபாட்டிற்குமான இரண்டாவது காரணம் ஏழ்மையே பேசுவதாகும். இருதயத்தின் நிறைவால் வாய் பேசும். ஏழ்மையின் வாய் என்றால் என்ன? மக்கள் இவ்வாறு சொல்வார்கள், என்னால் அதை அடைய முடியாது, என்னால் அதை அடைய முடியாது. சரி, ஆனாலும் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? அதை நான் செய்வது இப்பொழுது சரியாக இருக்காது, ஆனால் ஒரு நாள் அதை நான் செய்வேன் என்று சொல்ல வேண்டும். நான் ஒருபோதும் அவ்வித சிறந்த வீட்டில் வாழ மாட்டேன். அந்த ஸ்டோரில் ஒருபோதும் நான் வாங்க முடியாது. ஒரு புது காரை என்னால் ஓட்ட முடியாது. இந்த வேலை பயனே அளிக்காது. வேற எந்த வேலையும் எனக்கு நிச்சயம் கிடைக்காது. அதனால இங்கேயே இருக்க நான் நினைக்கிறேன். ஒருபோதும் நல்ல விடுமுறை எடுக்க முடியாது. நான் ஸ்டீக்கை விரும்புகிறேன், ஆனால் வாழ்நாள் எல்லாம் இறைச்சி ரொட்டி தான் சாப்பிட போகிறேன். ஒவ்வொரு முறையும் பணம் கிடைக்கும் போது அதை செலவழிக்க ஏதாவது ஆபத்து வருது என்கிறீர்கள். நானும் தான். ஒவ்வொரு முறையும் அதை சொல்லாமல் நிறுத்துங்கள். வாழ்வின் காரியத்தை சொல்ல வேண்டாம். எதிர்காலத்தை பற்றிய தரிசனத்தை பெற்று உங்கள் எதிர்காலத்திற்கான தேவனுடைய திட்டத்தின்படியே நீங்கள் பேசுங்கள்.
தேவனைப் போல பேச வேண்டும். அவர் வார்த்தை சொல்வதை சொல்ல வேண்டும். உங்கள் பொருளாதாரத்தை சாபமாக்கும் வார்த்தைகளை பேசுவதை நினைத்து பாருங்கள். நம் வாழ்வில் குறைவை ஏற்படுத்தும் மூன்றாவது பெரிய காரியம் பொறாமையும் பேராசையும் ஆகும். உங்களை விட செழிப்பாக உள்ளவர்களை பற்றி பொறாமைப்படாதீர்கள். மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதைக் கண்டு நீங்கள் உண்மையாக சந்தோஷப்படாத வரையில் நீங்கள் குறைவில் தான் இருப்பீர்கள். பொறாமையை எதிர்த்து போராடுங்கள். நீங்கள் போராட வேண்டும். ஏன் தெரியுமா? நான் இங்கு வந்தபோது 4000 பேர் கலந்து கொண்டார்கள். அடுத்த வாரம் வேறு போதகர் வந்தார். 10,000 பேர் கலந்து கொண்டதாக எனக்கு சொன்னார்கள். முதலில் நான் உணர வேண்டியது, ஆனால் பொறாமையை எதிர்த்து போராட வேண்டும். உங்கள் வாயை திறந்து தேவனுடைய வார்த்தையை கொண்டு யுத்தம் செய்ய வேண்டும். இவ்வித சூழ்நிலையில் நான் செய்ய கற்றுக்கொண்டது என்ன தெரியுமா? தேவனே, நான் பொறாமைப்பட மாட்டேன். அவர்களுக்காக சந்தோஷமடைகிறேன். அவர்களை ஆசீர்வதித்ததற்கு மகிழ்ச்சி. உம்மிடம் எங்கள் வாழ்விற்கான தனிப்பட்ட திட்டம் உண்டு தேவனே, நான் அந்த வரிசையில் இருக்கிறேனா என்பேன். மற்றவர்கள் அணியும் உடை அல்லது ஓட்டிச் செல்லும் கார் அல்லது அவர்கள் வாழும் வீடு அல்லது வேறு எதையாவது பார்த்து பொறாமைப்படும் போது நாம் சில சமயம் நம் முடியை விரும்பாமல் மற்றவர்கள் முடியை பார்த்து பொறாமைப்படுகிறோம். அல்லது நமது பாதம் நமக்கு பிடிக்கவில்லை, எனக்கு சிறிய பாதம் வேண்டும் என்கிறோம். இவைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் நீங்களாகவே உள்ளீர்கள் என்று கற்றுக்கொண்டேன். உங்களுக்கு உள்ளதை கொண்டு முடிந்ததை செய்யுங்கள். உங்களுக்கு உள்ளதை வெறுக்க வேண்டாம். உங்களுக்கு வேண்டுவதை பெற்றுள்ளவர்களிடம் பொறாமை கொள்ளாதீர்கள். நீங்கள் விரும்புவதை நீங்கள் பெற்றாலும் கூட திருப்தி அடைய மாட்டீர்கள். இதை நான் திரும்பவும் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பினாலும் சொல்ல மாட்டேன். தீத்து 3:3. நாமும் கூட முற்காலத்தில் நினைவற்று புத்தியற்று விலகுகிறவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் வழி தப்பி நடக்கிறவர்களுமாயிருந்தோம். எல்லாவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களுமாயிருந்தோம். எனவே நான் கண்டுபிடித்தது என்ன தெரியுமா? மற்றவர்கள் மேல் பொறாமை கொள்வது என் நேரம், முயற்சி மற்றும் சக்தியை வீணாக்குவதாகும். உருவத்திலோ அமைப்பிலோ இது எந்த விதத்திலும் எனக்கு உதவாது. இது என் வாழ்வில் தேவனுடைய திட்டத்தை ஒதுக்கிவிடும். நீதிமொழிகள் 28:25, பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லுகிறது. எபேசியர் 5:5, பிறருடைய செல்வத்தை விரும்புகிறவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைவதில்லை என்கிறது. நான் இன்று உறுதியாக சொல்வேன், மற்றவர்கள் பொருள் மேல் பொறாமைப்படுகிறவன் பரலோக ராஜ்யத்தில் இடம் பெறுவது இல்லை. இது உங்களுக்கே தெரியும். அவர்கள் பரலோகம் செல்ல மாட்டார்கள் என்பது மட்டும் அதற்கு அர்த்தமல்ல, அவர்களுடைய சுதந்திரத்தை அவர்கள் இழப்பார்கள். நாம் கிறிஸ்துவுடன் உடன் பங்காளிகளாவோம். நமக்கு ஒரு சுதந்திரம் உண்டு. இயேசு சம்பாதித்ததை நாம் பெற வேண்டும் என்று வேதம் சொல்கிறது.
ஆமென். நீங்கள் எங்குள்ளீர்கள்? இங்கே எனக்கு ஒரு ஒப்பந்தம் உள்ளது. எத்தனை பேர் முன்னேற வேண்டும்? நீங்கள் பெற்றதை விட உங்கள் பிள்ளைகள் சிறப்படைய வேண்டும் என்று எத்தனை பேர் நினைக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு நல்ல வேலைகள் வேண்டும்? நீங்கள் செல்லும் இடத்தில் செல்வாக்கு. எத்தனை பேர் கால்குலேட்டர் இல்லாமல் மளிகை கடைக்கு சென்று வேண்டிய பொருளெல்லாம் வாங்க முடியும்? ஆமென். அதில் தவறொன்றும் இல்லை. நீங்கள் அந்த நிலையை நோக்கி முன்னேறுவதுடன் அதற்கு மேலும் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். தேவன் ஆபிரகாமிடம், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை ஆசீர்வாதமாக்குவேன் என்றார். நாம் ஆசீர்வாதமாய் இருக்கவே ஆசீர்வதிக்கப்படுகிறோம். தேவன் நமக்கு சொத்துக்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அதில் ஒரு நோக்கம் உள்ளது. உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். ஆனால் அது உங்களுக்கு மட்டுமே பயன்படுவதாக இருக்கக்கூடாது. சிறந்த பொருட்களை நீங்கள் அடையலாம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படலாம். ஆனால் ஒன்று, உங்களுக்கு செழிப்பு ஏற்படுவதால் நீங்கள் மற்றவர்கள் தங்களால் செய்து கொள்ள முடியாதவற்றை கொடுத்து அதன் மூலம் அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். எத்தனை பேர் தங்களுக்கு ஒரு அற்புதம் வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள் தெரியுமா? தேவன் எவ்விதம் அற்புதம் செய்கிறார் தெரியுமா? மக்கள் மூலம் தான் செயல்படுகிறார். ஆமென். நான் ஒன்று சொல்கிறேன். உங்கள் திருச்சபையில் ஒரு சகோதரனோ சகோதரியோ 2 லட்சம் மைல் ஓடிய காரை பயன்படுத்துகின்றார்கள். அதை மாற்ற தவறிவிட்டார்கள். புதியதை வாங்க பணமில்லை. தாங்கள் வேலைக்கு எவ்விதம் செல்வதென்றும் அவர்களுக்கு தெரியவில்லை. உலகில் இன்னும் எதை செய்வதென்றும் புரியவில்லை. அவர்கள் முற்றிலும் விரக்தியடைந்து உன்னிடம் வந்து எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொன்னால், இவ்வித வாழ்க்கை வாழும் நாம் அப்போது என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியுமா? உன்னுடன் ஜெபிப்பது மட்டுமல்ல, தேவன் உனக்கு உதவும்படியும் சொல்கிறார் என்று சொல்லி பணத்தை எடுத்துச் சென்று ஒரு பழைய காரை வாங்கி கொடுங்கள். உங்களிடம் அதிக பணம் இருந்தால் புதிய காரை வாங்கி கொடுங்கள். உங்கள் ஒருவரால் அதை செய்ய முடியாவிட்டால் மற்ற 20 சகோதர சகோதரிகளை பயன்படுத்தி யாருக்காகிலும் ஏதாகிலும் செய்யுங்கள். நாம் சந்தோஷமின்றி இருப்பதன் காரணம் நமக்குள்ள சுயநலம்தான். எனக்கு என்ன கிடைக்கும், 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 பேப் பேப், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும். நான் துக்கமாயிருக்கிறேன். நான் என் மனநிலையில் இருந்து விடுபட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படி தேவன் என்னை பலப்படுத்துவார் என்று நம்பும் நாள் வரையில் ஒரு பரிதாபமான மோசமான கிறிஸ்தவ போதகராகவே நான் விளங்கி வந்தேன். மற்றவர்களுக்கு உதவி செய்வது என் வாழ்வில் பெற்ற சந்தோஷமாகும். உங்களுக்கு அற்பமாக தோன்றும் சிறு செயலை செய்தால் அது எந்த அளவிற்கு மக்களை சந்தோஷப்படுத்துகிறது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியாதிருக்கலாம். ஆனால் நாம் இருந்த நிலையை எண்ணி பார்த்தால், அது யாராவது $50 பரிசு கூப்பனை உங்களுக்கு அனுப்பினால் அதை கடைக்கு கொண்டு போய் உங்களுக்கு வேண்டியதை வாங்கிக் கொள்ளும் போது ஏற்படுகின்ற சந்தோஷம் போன்றதாகும். எனவே அதை போன்ற ஒன்றை நீங்கள் பிறருக்கு செய்யலாம். நன்மை செய்யுங்கள். தேவன் 3 தூதர்களை அனுப்பி எக்காளம் ஊதி நீங்கள் $10 கொடுப்பதற்கு 4 முறை உறுதி செய்ய சொல்லும் வகையான மனிதனாக நீங்கள் இருக்காதீர்கள்.
இன்று நாம் பிசாசை தலையில் குட்டுகிறோம். அடுத்த காரியம், மக்களின் குறைவுக்கான நான்காவது காரணம், முன்பே பேசிய விதமாக தேவன் கொடுக்க சொல்லும் அனைத்தையும் கொடுக்காமல் இருப்பதாகும். அனைத்தையும். மல்கியா 3 தசமபாகம் அனைத்தையும் பண்டகசாலையில் கொண்டு வாருங்கள் என்கிறது. அனனியாவும் சப்ராளும் தாங்கள் வாக்களித்ததில் ஒரு பகுதியை கொடுத்த போது என்ன நடந்தது என்று நாம் அறிவோம். ஆதியாகமத்தில் ஆபேல் ஏற்கும் விதமான காணிக்கையையும் காயின் அங்கீகரிக்கப்படாதையும் கொடுத்தனர். காயின் சிலவற்றை கொடுத்தாலும் சிறந்ததை கொடுக்கவில்லை. அடிக்கடி நாம் சிலவற்றை கொடுக்கின்றோம். கீழ்ப்படியாத பலியை நாம் செலுத்துகிறோம். தேவன் 50 என்று சொல்லும் போது நாம் 49 கொடுத்தால் அது தேவனுக்கு கீழ்ப்படிதலாகாது. ஆமென். எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு என்ன கிடைக்கும்? சரி, தெரியுமா, நான் அந்த அளவில் காணிக்க செலுத்தினா அடுத்த வாரம் பகல் உணவுக்கு போக முடியாது. தெரியுமா? நீங்கள் செய்ய வேண்டியது அதுவாக இருந்தால் தேவன் உங்களுக்கு உணவை கொடுப்பார். ஆனால் அடிப்படை என்னவென்றால், ஒரு சில நேரம் உண்ணாமல் இருந்தால் நாம் செத்துவிட மாட்டோம். தேவனுக்கு கீழ்ப்படிவதற்காக வீட்டிலிருந்து சாண்ட்விச் எடுத்துச் சென்றால் அதனால் உலகம் முடிந்து விடாது. சில நேரங்களில் தியாகமும் சில சமயம் பிறருக்கு உதவிகளையும் நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நம்முடைய விருப்பங்கள் அனைத்திற்கும் இணங்க மாட்டோம். ஆனால் அது நாம் விதைக்கும் விதையாக அமையும். அதை நல்ல சுபாவத்துடன் நாம் செய்வோமானால் தேவன் சீக்கிரத்தில் அதை மட்டும் கொடுக்காமல் நீ விதைக்கும் விதையானது உனக்காக வேறு வாசல்களையும் திறக்கும். இவ்விதம் தேவன் உன் வாழ்வில் நுழையும் போது அது உன்னை பலப்படுத்தும். நாம் சிலவற்றை கொடுத்தாலும் தேவன் சொல்வதை கொடுப்பதில்லை. உங்களால் கொடுக்க இயலாதவற்றை தேவன் கேட்க மாட்டார் என்று நினைப்பீர்களானால், கவனியுங்கள், உங்களால் கொடுக்க இயலாதவற்றை தேவன் கேட்க மாட்டார் என்று நினைப்பீர்களானால் வேறொரு காரியம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் சேமித்து பூட்டி வைத்துள்ள பணத்தை பற்றி எனக்கு தெரியும். ஆம், உங்களுக்காக கொஞ்சம் பணத்தை நீங்கள் புதைத்து வைத்திருக்கிறீர்கள். இது என்னுடைய பணம், இது என்னிடம் இருப்பது ஒருவருக்கும் தெரியாது, இது என் தேவைக்கு உதவும். நான் அப்படித்தான் இருந்தேன். ஒரு $100 பில்லை ஒட்டி வைத்துவிட்டு அது என்னிடம் உள்ளதை தேவிடமும் பிள்ளைகளிடமும் சொல்லவில்லை என்று நினைப்பேன். கடவுள் கூட அதை அறியவில்லை என்று நினைப்பேன்.
உங்களிடம் நான் பொய் சொல்லவில்லை. இது இத்துடன் முடிந்து விடுகிற காரியம் அல்ல. நீங்கள் எந்த நிலைக்கு முன்னேற வேண்டும் என்று சொல்கிறேன். இன்னொரு நாள் என்னிடம் 2 $100 பில்கள் கிடைத்தன. அவற்றை நான் மடித்து என் பர்ஸில் யாரும் பார்க்காதபடி மறைத்து வைத்தேன். யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் உதவுவதற்கு அது என்னிடம் இருக்க வேண்டும் என்று நான் தேவனிடம் ஜெபித்தேன். ஆமென். ஒரு தேவை உங்களை எதிர்கொள்ளும் போது அதை சந்திப்பதற்கான காரியம் உங்களிடம் இல்லாவிட்டால் நீங்கள் தயங்க வேண்டாம். கவனியுங்கள், இவ்விதம் பணத்தை பெட்டியிலோ பர்சிலோ மறைத்து வைத்து அதை கொண்டு அதற்காகவே ஒதுக்கியதை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகின்றேன். கவனியுங்கள், பிசாசுக்கு என்று பைத்தியம் பிடித்துவிடும். ஓ ஹல்லேலூயா. பென்சில்வேனியாவில் உள்ள ஹெர்சியில் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. இது ஆசீர்வாதமானது. நானும் தேவும் செய்யும் காரியம் ஹோட்டலில் மற்றவர்களின் சாப்பாட்டு பில்லை கொடுப்பதாகும். ஒரு காலத்தில் நாங்களும் வறுமையில் இருந்ததை நினைத்துக் கொள்வோம். குறிப்பாக 2-3 பிள்ளைகளோடு உள்ளவர்களுக்கு இவ்விதமாக எங்கள் பெயரை குறிப்பிடாமல் உதவி செய்வோம். நான் எவ்வளவு நல்லவள் என்று கூறுவதாக எண்ண வேண்டாம். நீங்கள் எவ்விதம் செயல்படலாம், அதன் மூலம் தெய்வ ஆசீர்வாதம் பெறலாம் என்று சொல்கிறேன். நான் சொல்வது தேவனுக்கு முன்பாக உண்மையாகும், கட்டுக்கதை அல்ல. பென்சில்வேனியாவின் ஹர்ஷியில் உள்ள ஒரு ஹோட்டலில் நான் இருந்தேன். நாங்கள் சாப்பிட்டு முடித்திருக்கும் போது அதன் மேனேஜர் என்னிடம் வந்து என்ன சொன்னார் தெரியுமா? அவர் சொன்னதை கேட்டதும் உண்மையில் கொஞ்சம் திகைக்க செய்தது. இந்த சூழ்நிலையை எவ்விதம் சமாளிப்பதென்று தெரியவில்லை. ஆனால் இங்குள்ள எல்லா டேபிளில் இருந்தும் உங்களுக்கு பில் கட்ட விரும்பினார்கள் என்றார். என்னுடைய மாநாடு இங்கு நடப்பதால் பலர் வந்துள்ளார்கள். எனவே அவர்கள் என்னை அறிவார்கள். அவர் மேலும் சொன்னார், என்ன செய்வதென்று எங்களுக்கு புரியவில்லை. எனவே நாங்களே இலவசமாக தருவதாக முடிவு செய்துவிட்டோம். <laughs> வாவ்! என்ன தெரியுமா? இது இலவச சாப்பாடு மட்டுமல்ல, என்னால் அதற்கு பணம் செலுத்தி இருக்க முடியும். ஆனால் தேவன் அங்கு இருப்பதை நாம் அறிய வேண்டும். நீ செய்தவற்றுக்கு இதுதான் பலன் என்கிறார் தேவன். என் வாழ்வில் தேவனுடைய பராமரிப்பை உணர்வது மகிழ்ச்சி அளிக்கின்றது. இது அவரோடு உள்ள நெருங்கிய ஐக்கியத்தால் ஏற்பட்டது. இதையே நீங்களும் பெற வேண்டுமானால் நீங்கள் அதை துவங்க வேண்டும். நீங்கள் விதைக்க துவங்கி கொடுப்பவராக மாறாவிட்டால் இந்த ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வராது. எப்பொழுதும் யாராவது எனக்கு ஏதாவது செய்வார்களா என்று எதிர்பார்த்து யாரும் உதவி செய்யாத போது அரை மனதோடு உள்ள மனிதரைப் போல நீங்கள் இருக்க வேண்டாம். யாராகிலும் உங்களுக்கு உதவ வேண்டும் என்றால் தீவிரமான வள்ளலாக மாறுங்கள்.
ஐந்தாவது காரியம், இது உங்களுக்கு பிரச்சனையானதாகும். இவைகளை பிரசங்கம் செய்ய மாட்டேன். சண்டையும் முறுமுறுப்பும் வாக்குவாதமும் கசப்பும் வருத்தமும் மற்றும் மன்னியாமையும் வாழ்வில் இருக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளவு தாராளமாய் கொடுத்தாலும் எவ்வளவு விதைத்தாலும் மறைவான சண்டை உங்கள் வாழ்வில் இருந்தால் நீங்கள் முன்னேற முடியாது. ஒற்றுமையுள்ள இடத்தின் மீதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கும். சங்கீதம் 133, சமாதானமாய் வாசம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்கிறது. சமாதானத்திற்காக விட்டு கொடுக்கும் மக்களை தேவன் செழிப்படைய செய்கின்றார். மக்களுடன் ஒற்றுமையாய் வாழ்வதற்கு ஒரு கிரயம் செலுத்த வேண்டும். அதாவது நீங்கள் உங்களை தாழ்த்த வேண்டும். நீங்கள் விரும்பும் காரியங்களை நீங்கள் சொல்லாமல் இருக்க வேண்டும். தவறடித்ததாக காணப்படும் போது உங்கள் நியாயத்தை நிரூபிக்க விரும்பினாலும் வாயை மூடிக்கொண்டு நிற்க ஆயத்தமாய் இருக்க வேண்டும். பிறர் தவறு செய்த போதும் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் தேவனை கனம் செய்து சமாதானத்தை காப்பதற்காக காரியங்களால் தேவன் உங்களை பெருகச் செய்வார். தேவன் இன்னும் கொஞ்சத்தை சேர்ப்பதோடு விடமாட்டார். தேவன் சேர்த்து கொடுப்பதை பற்றி வேதம் சொல்லவில்லை. தேவன் பெருகச் செய்வார் என்று அது சொல்கிறது. தேவன் உன்னை பெருகச் செய்வார். நான் சொல்கிறேன், கூட்டுவதை விட பெருகச் செய்யும் போது முன்னேற்றம் அதிவேகமாக வரும். வேதத்தில் உள்ள காரியங்கள் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால்தான் வேதம் தேவன் உன்னை பெருகச் செய்வார் என்று சொல்கிறது. பணத்தை சேமிக்காத காரணத்தால் வாழ்வில் குறைவை கொண்டு வரும் மற்றொரு காரியமாகும். உபாகமம் 28:8, உங்கள் சேமிப்பு கிடங்குகளின் மேல் கர்த்தர் ஆசீர்வாதம் அருளுவார் என்கிறது. இது இங்கே இருக்கிறது. கடனாக வாங்காமல் பணத்தை சேமித்து பின்பு பொருளை வாங்கினால் தேவன் உன் சேமிப்பை ஆசீர்வதிப்பார். ஒரு உதாரணம், ஒரு புதிய சோபா வாங்க வேண்டும். உங்களுடைய பழைய சோபாவை பார்த்து அலுத்து விட்டது. அதன் ஸ்பிரிங்குகள் எல்லாம் வலுவிழந்து விட்டன. ஆனாலும் கூட புதிய சோபா வாங்குவதற்கு உங்களிடம் போதிய பணம் இல்லை. எனவே கடைக்கு சென்று புதிய சோபாவை பார்க்கிறீர்கள். அந்த சோபாவின் விலை $500. இன்றே வாங்கினால் 30% தள்ளுபடி கிடைக்கும். இன்றைக்கு வாங்காவிட்டால் அதை வாங்கவே முடியாது. அது இன்று மட்டுமே கிடைக்கும். ஒரு நாள் மட்டும், ஒரு நாள் விற்பனை. அடுத்த பிப்ரவரி வரை பணம் கட்ட வேண்டாம். இதையெல்லாம் வாங்க எனக்கு நேரம் இல்லை. ஆனால் தேவ ஞானம் உங்களுக்குள் எழும்புவதால் என்ன தெரியுமா? தேவன் என்னை கடன்பட வேண்டாம் என்கிறார். நான் இங்கு உணர்ச்சி வசப்பட்ட பொருளை வாங்கி விடுவதற்கு பதிலாக தேவ ஞானம் சொல்கிறபடி பணத்தை அந்த சோபாவிற்காக சேமிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுவேன். நீங்கள் வாரத்திற்கு $2 சேமித்தாலும் போதும். சிலர் தாங்கள் நிறைய சேமிக்க முடியாததால் சேமிக்கவில்லை என்கிறார்கள். ஆனால் இது சேமிப்பு கிடங்கு என்னும் தேவனுடைய கொள்கையாகும்.
ஒரு உண்டியல், சேமிப்பு கணக்கு, ஒரு சிறு கவரில் சேமித்தல் போன்ற எதுவாயினும் அது உங்களுடைய சேமிப்பாக விளங்குகிறது. உங்கள் சேமிப்பு மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் வரும் என்ற வாக்கு தத்தத்தை நீங்கள் சோதிக்கலாம். அவர் அனுப்புவார். உங்கள் மேல் உள்ள சேமிப்பின் மூலம் தேவன் ஆசீர்வாதம் பொழிவார். எத்தனை பேர் உங்கள் சேமிப்பு கிடங்கின் மேல் தேவ ஆசீர்வாதம் வர விரும்புகிறீர்கள்? வேறு வார்த்தையில் சொல்ல போனால், தேவன் உங்கள் வாழ்க்கையை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டு பெருக கடவாய் என்று சொல்வதினால் பிசாசு அதை தொட முடியாது. ஆனால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு சேமிப்பு கிடங்கு அவசியமாகும். என்ன நடக்கின்றது? நான் வாரத்துக்கு $10 சேமித்தாலும் அந்த சோபாவை வாங்குவதற்கு ஓராண்டு காலமாகும் என்று எண்ணுகிறீர்கள். ஆமாம், அது மட்டுமல்லாமல் விலையும் அப்போது ஏறிவிடும் என்று சாத்தான் சொல்வான். ஆனால் உடனே நீங்கள் துவங்கினால் ஓராண்டிற்கு முன்னதாகவே நீங்கள் அந்த சோபாவை வாங்கி விடுவீர்கள். ஏனென்றால் உங்கள் பங்கை நிறைவேற்ற துவங்குவதின் மூலம் தேவனுடைய கொள்கையின்படி செய்ய வேண்டிய விதத்தில் தியாகம் செய்வதால் மக்கள் உங்களுக்கு கொடுக்கும்படி தேவன் நடத்துவார். வேலையில் ஓவர் டைம் கிடைக்கும், அதிக போனஸும் கிடைக்கும், அரசாங்கத்தில் இருந்து எதிர்பார்க்காத பாக்கி பணம் வரும், மின் கட்டணத்தில் கூட பணம் திரும்ப வரும். உங்கள் பங்கை நீங்கள் சரியாக செய்தால் $500 உங்களுக்கு கிடைக்க செய்வது தேவனுக்கு பெரிய காரியமே அல்ல. நீங்கள் பணத்தை சேமிக்க துவங்க வேண்டும். அது வாரத்திற்கு வெறும் $10 இருந்தாலும் பரவாயில்லை. அதில் எவ்வளவு போடுகிறீர்கள் என்பதல்ல, நீங்கள் பேசும் கொள்கைதான் முக்கியம். என்ன தெரியுமா? சரி தேவனே, என்னிடம் ஒன்றுமில்லை, ஆனாலும் ஒரு முடிவெடுக்கின்றேன், ஒரு சேமிப்பை துவங்குகிறேன், அதில் நான் ஒன்றையும் எடுக்க மாட்டேன். நீர் என் சேமிப்பு கிடங்கை ஆசீர்வதிப்பீர் என்று நம்புகிறேன். நீங்கள் அப்படி செய்தால் தேவன் செயல்படுவதை காண்பீர்கள். ஏழாவதாக, சோம்பலாயிருக்க வேண்டாம். உங்கள் கையின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆசை இருந்தால் போதாது, முயற்சியும் வேண்டும். எட்டாவதாக, பணத்துடன் நல்ல உறவை பேணுங்கள். பணத்தை பற்றி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணம் உங்களை ஏமாற்றும். பணம் மோசம் போக்குவதாகும். அது உங்களை தேவனை விட்டு பிரிக்கும். என்ன தெரியுமா? நிறைய பொருளை வாங்குவதற்கான பணம் இப்போது உங்களிடம் உள்ளது. திடீரென்று நீங்கள் உங்கள் நேரத்தை எல்லாம் அந்த பொருள்களை பராமரிப்பதில் செலவிடுவதால் தேவனுக்காக நேரம் செலவிட முடியாமல் போகும். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் முதிர்ச்சி அடையாத போது அதிக செல்வத்தை பெறுவதில் ஆபத்து இருக்கிறது. ஒன்றை சொல்கிறேன், தேவன் அதிகமாக கொடுக்கும்போது அதிக நேரம் ஜெபித்து அதை சரியாக பயன்படுத்துவதற்கு உதவும்படி கேட்க வேண்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க துவங்கும் போது உங்களிடம் அதிகம் கிடைத்தால் எப்படியெல்லாம் கொடுப்பவனாக விளங்குவேன் என்று தேவனுக்கு கொடுத்த வாக்குகளை எல்லாம் நினைவு கூற வேண்டும். சொல்வதை கேட்கிறீர்களா? நல்லது தேவனே, என்னிடம் பணம் இருந்தால் மக்களுக்கு கார் வாங்கி கொடுப்பேன், மக்களுடைய விடுமுறை செலவுகளை ஏற்பேன். ஆனால் அதை பெறும்போது அதை மறக்காமல் செய்வது அவசியம். நீங்கள் என்ன வாக்களித்தீர்கள் என்பதை நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் பலர் வாக்கு கொடுக்கிறார்கள், ஆனால் அதை கொடுக்க வேண்டி வரும்போது அவர்கள் கொடுப்பதில்லை. வேதம் பிரசங்கியில் சொல்கிறது, மூடனே அவ்விதம் செய்வான், தேவன் தன்னை பரியாசம் பண்ண விட்டார்.
உங்கள் வாயின் அறிக்கை முக்கியமானதாகும். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. உங்களை பற்றியும் உங்கள் எதிர்காலத்தை பற்றியும் தேவன் என்ன சொல்கின்றாரோ அதையே நீங்களும் சொல்லுங்கள். உங்கள் மாம்ச சிந்தையின்படியோ அல்லது உணர்ச்சிகளின் அடிப்படையிலோ பேச வேண்டாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை அறிந்து அதை உங்கள் வாழ்க்கையின் மீது சத்தமாக பேசுங்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே சமயம் அவர் கொடுப்பவற்றை நாம் சரியாக கையாள்வதையும் எதிர்பார்க்கிறார்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.